கர்த்தர் நல்லவர். நம்ம எல்லாரும் எழுந்திருப்போமா? எழுந்து நம் கர்த்தருக்கு நாம் மகிமை செலுத்துவோம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நாற்பத்தி ஒன்பதில் வாசிக்கிறோம். நீர் நம்ப பண்ணின வசனத்தை நினைத்தருளும் என்று சங்கீதக்காரர்கள் பாடுகிறார்கள். ஆமேன். அருமையான அண்ணனையும் அக்காவையும் கர்த்தர் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இணைத்து அற்புதமாக இதுவரைக்கும் நடத்தின தேவனுக்கு, நம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ, மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. எத்தனை பேர் சொல்றீங்க? இதுவரைக்கும் நடத்தின தேவன். சங்கீதம் நூத்தி பதினைந்து பன்னெண்டு பதினைந்துல வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதுவரைக்கும் நடத்தின தேவன் இனிமேலும் நடத்தும்படியாய், கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றும்படியாய் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ, நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ, மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே, நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ, நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர், உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்று நீர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். சேர்ந்து சொல்லுவோம். மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி. இருபத்தைந்து ஆண்டுகள் மறவாதவர் இனியும் நடத்துவார். மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. சொன்னதை செய்து முடிப்பீ, நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர். சொன்னதை செய்து முடிப்பீர், நீர் முடித்து தீர்க்கு மட்டும் கைவிட மாட்டீர். என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டு நிறைவேற்று. ஆமாண்டவரே, என் உங்க பிள்ளைங்களை கொண்டு தொடங்கினத உங்க பிள்ளைகளை கொண்டே நிறைவேற்றுவீர். யை கொண்டு நிறைவேற்றுவீர். ஓ மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி. இதிலும் அவர்கள் பெரிதானவைகளை காண்பதற்காய் நன்றி. மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. நீர் நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீ. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி. பரிசுத்த ஆவியானவரே, மறவாமல் நினைப்பவரே ஏசையா முடிப்பவரே. மறவாமல் நினைத்தவரே இயேசு. வலது கரத்தை உயர்த்தி அப்பாவுக்கு நன்றி சொல்லுவோமா? ஓ மறவாமல் நினைத்தவரே ஏசையா முடிப்பவரே.
மறவாமல் நினைத்தவரே ஏசையா. உங்க பிள்ளைங்களுடைய கையை கொண்டு நீர் தொடங்கினதை உங்க பிள்ளைகளை கொண்டே நீங்க முடித்து தீர்க்கும் வரைக்கும் நீர் கைவிட மாட்டீர் என்று நாங்கள் முழு நிச்சயமாய் நம்பி நாங்கள் எல்லாரும் கரங்களை தட்டி உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. உம்முடைய பிள்ளைகளை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இணைத்த தேவன், இதுவரைக்கும் நடத்தின தேவன், பிள்ளைகளை கொண்டு வைத்திருக்கிற தரிசனமும் திட்டமும் நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் நீர் கைவிடாத தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு நன்றி. மறவாமல் நினைத்தவரே ஏசையா முடிப்பவரே, மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி ஐயா. எபினேசரே, இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லவராயிருக்கிறபடினால் நன்றி. சங்கீதம் நூத்தி பதினைந்து பதினைந்தின் படி வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நாங்கள் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா மகிமையையும் உமக்கே ஏறெடுத்து எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.